ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். நம்ம திருமந்திரத்துல 40 கிளாஸ் வர பார்த்துட்டோம். 20 கிளாஸ் முடியவும் ஒரு சின்ன பிரேக் மாதிரி நம்ம ஔவையாரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவருடைய KONDRAIVENDHAN பாடல்கள்ல முதல்ல வரக்கூடிய 13 பாடல்கள் வந்து பார்த்தோம். ஆ வரிசையில ஆல இருந்து அக்கு வரைக்கும் உள்ள பாடல்கள் வந்து பார்த்தோம். இப்ப திரும்ப 40 கிளாஸ் முடிஞ்சனால ஒரு தடவை KONDRAIVENDHAN வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வகுப்புல நம்ம KONDRAIVENDHAN பார்க்க போறோம். கா வரிசை வந்து இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம முன்னாடி வகுப்புல பார்த்த மாதிரியே தான் கொன்றைவேந்தனுக்கு வந்து மேலோட்டமா பார்த்தா ஒரு பொருள் இருக்கும். நம்மளுடைய மனப்பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி அதை பார்க்கும்போது அதனுடைய பொருள் வந்து மாறுபடும். சில இதுக்கு அதே பொருள் தான், நம்ம எப்படி யோசித்தாலும் அதே பொருள் தான் நமக்கு தோணுது. ஆனா ஔவையார் வந்து அதுல எவ்வளவு விஷயங்களை வந்து சொல்ல நினைச்சாங்க அப்படிங்கிறத நமக்கு இன்னும் புரியல. இன்னைக்கு கொன்றைவேந்தன்ல முதல் பாடல் பார்க்கலாம். கற்பு எனப்படுவது சொல் திறம்பாமை. இதுக்கு நம்ம பொதுவா கற்பு அப்படின்னாலே அது வந்து பெண்களுக்கு உரிய ஒரு இலக்கணமா எடுத்துக்குவோம். பெண்கள் வந்து எப்படி அந்த கற்புக்கு எப்படி நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விளக்கம் கொடுத்திருப்பாங்க. ஆனா இதுல வந்து ஔவையார் சொல்ல வர்றது கற்பு அப்படிங்கிறது அவங்க வந்து உடல் சம்பந்தப்பட்ட ஒரு குணமா வந்து கற்பை வந்து எடுத்துக்கல. சொல் திறம்பாமையதான் கற்பு அப்படின்னு சொல்றாங்க. சொல் திறம்பாமை அப்படிங்கிறது இது வந்து ஆண் பெண் இருபாலருக்குமே தொடர்புடைய ஒரு வாசகம் தான். கற்பு எனப்படுவது சொல் திறம்பாமை. அதாவது நம்ம வந்து ஒரு சொல் நம்ம மனதுல இருந்து ஒரு சொல் நாம வந்து சொல்றோம்னா எக்காரணத்துக்கு கொண்டும் அதை வந்து நம்ம காப்பாத்த நினைக்கணும் அப்படிங்கறதான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சொல் திறம்பாமை அப்படிங்கிறது நம்ம சொன்ன சொல்ல இருந்து விலகி போக கூடாது, நம்ம சொன்ன சொல்லுல கரெக்டா இருக்கணும், அதுதான் வந்து கற்பு அப்படின்னு சொல்லப்படுவது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு காலகட்டத்துல இது வந்து பெண்களுக்கு தான் இந்த இது அப்படிங்கிற மாதிரி தவறான புரிதல்லாம் இருந்திருக்கு. நம்ம அது இல்லாம நாம வந்து தெளிவா புரிந்துக்கலாம். நம்மளுடைய மனம், சொல், செயல் மூணுமே வந்து நம்ம சொல்றபடி அது இருக்கணும். அதுதான் வந்து சொல் திறம்பாமை, அதை தான் வந்து கற்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். இரண்டாவது பாடல், காவல் தானே பாவையர்க்கு அழகு. இதுவும் வந்து பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இது மாதிரி நம்ம சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பொருள் என்னன்னா, காவல் கட்டுப்பாடோடு இருத்தல் தான் ஒரு பெண்ணுக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்ப இப்பெல்லாம் வந்து பெண்கள் அப்படிதான் எப்பயுமே எல்லா காலத்துலயும் பெண்கள் வந்து அப்படித்தானே இருப்போம். அதை எதுக்கு அவங்க வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இதுல அந்த காவல் அப்படிங்கிறது காப்பாத்துறது. ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க காப்பாத்துறாங்க அப்படின்னா அதுதான் வந்து அந்த பெண்ணுக்கே வந்து ஒரு அழகு. பொதுவா பெண்களுக்கே உள்ள தனி குணம் என்னன்னா, ஒரு உயிரை வளர்க்கறதுக்கு வந்து பெண்ணுக்கு தான் வந்து அந்த பொறுமை, அந்த ஆற்றல் எல்லாமே வந்து இருக்கும். அப்ப எந்த ஒரு உயிரா இருந்தாலும் சரி, ஒரு அந்த காலத்துல வந்து விவசாயம் பண்ணும்போது ஆண்களுடைய பங்கு வந்து அது வந்து வேற மாதிரி இருக்கும். பெண்கள் தான் வந்து அதிகமான வேலை, அந்த பயிரை பாதுகாக்கிறது, அதை காப்பாத்தி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பெண்களுக்கு சம்பந்தப்பட்டுதான் இருக்கும். அப்ப ஒரு சின்ன செடி கொடியா இருக்கட்டும், விலங்குகள் பறவைகளா இருக்கட்டும், மற்ற உயிருள்ள ஜீவன்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து அந்த காப்பாத்தக்கூடிய குணம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா பெண்களுக்கு தான் இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு தான் அந்த அந்த குணம் எல்லாமே இருக்கும். அந்த ஒரு குணம் தான் வந்து பெண்களுக்கு அழகு. காவல் தானே பாவையர்க்கு அழகு. எதையுமே வந்து காப்பாத்தி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த குணம் தான் வந்து பெண்களுக்கே அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டாதாயின் வெட்டன மற. இதுக்கு பொருள் வந்து நமக்கு ஒண்ணு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அத மறந்துடலாம். டைம் வேஸ்ட் பண்ணி அதுல போய் நாம ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். மொதையே ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அது நமக்கு சாத்தியமா, கிடைக்குமா, கிடைக்காதா அப்படின்னு மொதையே முடிவு பண்ணிட்டு செய்யறது அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. இன்னொரு அர்த்தம் வந்து கிட்டாதா அப்படின்னா கிடைக்காதா, நமக்கு வந்து அது நெருக்கமாகாதா, நம்மளால அதை நெருங்க முடியாதா, கிட்டுதா பாரு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த கிட்டாதாக்கு இன்னொரு பொருள் வந்து நெருக்கமாகிறது. கிட்டாதாயின் வெட்டன மர, ஒரு செயல், நாம செய்யக்கூடிய ஒரு செயல்ல நம்மளுடைய மனசு போய் அதுல நெருக்கமாகல அப்படின்னா அந்த செயலை எக்காரணத்து கொண்டும் நாம செய்ய வேண்டாம், அதை வந்து விட்டுட்டு அதை மறந்துடலாம் அப்படிங்கறதுதான் அதுக்கு பொருள். அதாவது இப்ப நான் ஒரு ஐடி ஃபீல்டுல போய் வேலை பாக்குறேன். என்னுடைய மனசுக்கு வந்து அந்த தொழில் பிடிக்கவே இல்லை, அந்த வேலை பிடிக்கவே இல்லை அப்படின்னா வருமானத்துக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த பிடிக்காத ஒரு வேலையை வந்து நம்ம மிஷின் மாதிரி செய்யணும்னு அவசியமே இல்லை. கிட்டாதாயின் அப்படின்னா அந்த நம்ம செய்யக்கூடிய எந்த செயலா இருந்தாலும் சரி, அது தொழிலா இருக்கட்டும் இல்ல நம்ம வேற எந்த வேலையா இருக்கட்டும், அதுல போய் நமக்கு மனசு வந்து நெருக்கமாகல, அதுல போய் பிடிப்பு வரல அப்படின்னா அத வெட்டன அப்படின்னா அதை விட்டுட்டே வந்துடலாம். கஷ்டப்பட்டுலாம் அந்த மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நாம செய்யணும்னு அவசியம் இல்ல, அதை விட்டுறலாம் அப்படிங்கறதுதான் கிட்டாதாயின் வெட்டன மர அப்படின்னு இன்னொரு பொருளும் வந்து இருக்கு.
அடுத்தது கீழோர் ஆயினும் தாள உரை. இதுக்கான பொருள் நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட நம்ம தாழ்ந்துதான் வந்து பேசணும். நம்ம அவங்கள விட நம்ம வந்து மேலானவங்கன்னு நினைச்சு அவங்க கிட்ட அப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இன்னொன்னு வந்து அந்த அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி இவ்வளவு ஜாதிகள் மாதிரி பிரிஞ்சு அப்படி இருந்திருக்காது. அப்ப இந்த கீழோர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, மேலோகம் கீழோகம்னு பாக்குறோம் இல்லையா? அந்த மேலோகத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள் வானவர் அப்படிங்கறதெல்லாம் மேல ஆகாயத்தை குறிக்கும் மேல் அப்படிங்கிறது. அப்ப கீழ் அப்படிங்கிறது பூமியை குறிக்கும். அப்ப அந்த பூமிய பத்தின முழு புரிதலோட அந்த பூமிய பத்தின நல்ல அறிவோட இருக்கிறவங்களுக்கும் கீழோர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து இருக்கு. அப்ப இதுல கீழோர் அப்படிங்கிறது யாருன்னா உழவர்கள். நிறைய அந்த கால இலக்கியங்கள்ல வந்து உழவர்களுக்கு கீழோர் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. அப்ப கீழோர் ஆயினும் அப்படிங்கிறது ஒரு உழவர்களா இருந்தாலும் தாள உரை அப்படின்னு, தாள் அப்படிங்கிறது கால் பாதம். திருவள்ளுவரும் சொல்லியிருப்பாரு இல்லையா, சுழலும் ஏற்பின்னது உலகம், உலகமே வந்து அந்த ஏருக்கு பின்னாடி சுழலுதுன்னு. அதே அர்த்தம்தான் நமக்கு வந்து அந்த உணவை செய்து கொடுக்கக்கூடிய அந்த உழவர்கள் அவங்களதான் வந்து நாம வணங்கணும், அவங்களுக்கு அப்புறம்தான் வந்து எத்தொழில் செய்பவங்களா இருந்தாலும் வருவாங்க அப்படிங்கிற அர்த்தமும் இதுக்கு வந்து இருக்கு. கீழோர் ஆயினும் தாள உரை, அவங்கள வந்து வணங்கிட்டு தான் நாம வந்து எதுனாலுமே செய்ய முடியும். அந்த அளவுக்கு உழவர்களுக்கு வந்து ஒரு ஒரு உயர்ந்த குணத்தை சொல்றது கீழோர் ஆயினும் தாள உரை, உழவர்களை வணங்கி விட்டு செய்யணும் அப்படிங்கிற பொருள். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. நம்மள சுத்தி இருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாத்துலயும் நம்ம வந்து குற்றத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த உறவுகள் வந்து நிலைக்காது, நாம வந்து தனியாதான் இருக்கிற மாதிரி இருக்கும். இதான் அதனுடைய பொருள். இப்ப ஏன் வந்து அதுல சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு உற்றார் சொல்வோம் இல்லையா, உற்றார் அப்படிங்கிறது இரத்த சம்பந்தப்பட்ட ஒரு உறவுகளை நாம வந்து உற்றார் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் உறவுகள் மாதிரி, முதல் வட்டம். ரெண்டாவது நமக்கு அவங்களுக்குள்ள இரத்த சொந்தம் இருக்காது, ஆனா ஒரு சொந்தம் இருக்கும், அதை வந்து உற்றார்னு உறவினர்னு சொல்லுவோம்.
இரத்த தொடர்புடையவர்கள் உற்றார், இரத்த தொடர்பு இல்லாத உறவுகள் உறவினர். இவங்களதான் உற்றார் உறவினர் சொல்வோம். இப்ப இது ரெண்டும் அல்லாம நமக்கு வந்து இரத்த சொந்தமும் கிடையாது, சொந்த பந்தமும் கிடையாது. அப்படி இல்லாத ஒரு உறவுகளை தான் வந்து நம்ம சுற்றத்தார் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வீட்டுக்கு பக்கத்து வீடா இருக்கலாம், இல்ல நம்ம கூட படித்தவங்களா இருக்கலாம். அவங்க எல்லாம் இந்த உற்றார் உறவினரை விட்டு அடுத்த வட்டத்துல வர்றவங்க சுற்றம். அப்ப நம்ம வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படிங்கிறது, அவங்க வந்து அந்த சுற்றம்ங்கிறது அந்த மூணாவது உறவுல இருக்கக்கூடிய அந்த அவங்களதான் வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த உற்றாரும் உறவினரும் அந்த குற்றம் பார்க்காம நம்மளால இருக்க முடியாது. நம்ம கூட இருப்பாங்க, அவங்க கிட்ட குற்றம் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அவங்களால நம்மளை விட்டு போகவும் முடியாது. அது ஒரு மாதிரியான ஒரு பந்தமா இருக்கும். அதனால அவங்கள பத்தி ஔவையார் எதுவுமே சொல்லல. அந்த சுற்றம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உறவு. அவங்க கிட்ட நம்ம போய் குற்றம் பார்த்தோம்னா அந்த சுற்றம் அப்படிங்கிற ஒரு உறவு வந்து முறிஞ்சு போயிடும். அப்ப சொந்த பந்தத்துக்குள்ள குற்றம் குறை பார்த்தாலும் தப்பில்ல. ஆனா ஒரு நண்பன் கிட்டயோ ஒரு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயோ நம்ம குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த சுற்றம்ங்கிற உறவு வந்து நமக்கு நிக்காது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல், கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். ரொம்ப பலசாலியாக இருந்தாலும் தன்னுடைய அந்த பலத்து மேல கர்வம் கொண்டு பேசுறது கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அந்த கூர் அம்பு அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம ஒரு தியானம் பண்றோம், ஒரு மெடிடேஷன்ல இருக்கோம், ஏதோ ஒரு பயிற்சி செய்யறோம், ஒரு யோகம் செய்யறோம் அப்படின்னா அதுதான் வந்து கூர் அம்பு. நம்மளுடைய அந்த ஃபோக்கஸ், அந்த டார்கெட், இதெல்லாமே ரொம்ப ஷார்ப்பா தெளிவா நாம செய்யறோம், பயிற்சியில இருக்கோம். அப்படி இருந்தாலும் கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். நம்ம அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மனம் வந்து அதுல லயிக்காம போகும்போதுதான் அந்த வீரியமா நம்ம பேசுறது, நம்மள சுத்தி இருக்கிறவங்கள கண்டுக்காம நம்ம பேசுறது, நமக்கு நம்மளுடைய வேலை ஆனா போதும்னு ஒரு எண்ணம் வரும்போது நம்மள அறியாம அப்படி பேசுவோம். அப்படி பேசும்போது நம்ம எவ்வளவுதான் இந்த பயிற்சியில நம்ம இருந்தாலுமே அது வந்து பலன் இல்லாம போயிரும். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு எது பலத்தை கொடுக்கும்னா நம்மளுடைய மனம், அதுல இருந்து வரக்கூடிய சொல், அதுதான் வந்து இந்த செயலுக்கு வந்து பலத்தை கொடுக்கும். அப்ப மனம், சொல், அதுக்கப்புறம் தான் வந்து செயல். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம செயலை வந்து கூர்மையா அந்த அம்பு மாதிரி கரெக்ட் டார்கெட் பண்றதை விட, செயலை பண்றதை விட ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மனதை பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய சொற்களும் அதை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். மூன்றாவதா செயல்கள் இருந்தா நம்ம பண்றது வந்து கரெக்டா இருக்கும். நம்ம செயல்கள்ல மட்டும் அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மனதையும் சொல்லையும் அதுபடி இல்லாம வீரியம் பேசேல், அந்த ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறது அந்த மாதிரி இருந்தா பிரயோஜனமே இல்லை. அப்ப ஃபர்ஸ்ட் மனசையும் சொல்லையும் அடுத்து செயலையும் சரி பண்ணணும் அப்படிங்கறதுதான் கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். அடுத்தது கெடுவது செய்யின் விடுவது கர்மம். ஒரு விஷயத்த வந்து நமக்கு ஒருவர் வந்து கெடுதல் செஞ்சாங்கன்னா அதை அப்படியே விட்டு விடலாம், அதுதான் வந்து உயர்ந்த செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து சரியான பொருள். இப்ப அதுல வந்து கெடுவது செய்யின் அப்படிங்கிறத நம்ம வந்து மூணு அர்த்தத்துல எடுத்துக்கலாம். நமக்கு யாராவது ஒருத்தர் கெடுதல் செய்தாங்கன்னா அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல நம்ம யாருக்காவது கெடுதல் செய்தோம்னா, கெடுவது செய்யின் நாம செய்தோம்னா, இல்ல இயற்கையாவே நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்று விதமா இந்த கெடுவது செய்யின் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து விடுவது கர்மம். அது எதுவா இருந்தாலும் சரி, அதை அப்படியே விட்டுறதுதான் வந்து கர்மம் அப்படிங்கிறது. அந்த செயல் தான் ஒரு உத்தமமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய கர்மானும் நாம எடுத்துக்கலாம். நம்மளுடைய வினைகள் தான் வந்து நமக்கு தொடருது இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு கெடுதலான செயல் வரின் அத வந்து அப்படியே விட்டு விடுறதுதான் நம்மளுடைய கர்மாவா இருக்கும். இப்ப நம்ம இப்ப பார்க்கக்கூடிய நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, இந்த படங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, நமக்கு ஒருத்தர் கெடுதல் செய்துட்டாங்கன்னா, நீ நம்பிக்கையோட நீ முயற்சி பண்ணி அவங்கள விட நீ நல்லா வாழ்ந்து காட்டணும், நீ நினைச்சா முடியும், நீ சாதிக்க பிறந்திருக்க, இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் இதெல்லாம் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து அதை விடல, அந்த கெடுதலை வந்து விடாம அதுக்கு என்ன காரணம் என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ந்து நம்ம இன்னும் பல வினைகளை வந்து கூட்டிக்கிட்டே போறோம். அப்ப அந்த நெவர் கிவ் அப் அப்படிங்கிற வாசகம் இது எல்லாமே வந்து இந்த இவங்களுடைய கருத்துக்கு வந்து ரொம்ப முரண்பாடான கருத்தா இருக்கும். எந்த ஒரு செயலையுமே வந்து சரி அப்படியே விடு அப்படின்னு எடுத்துக்கிறது தான் வந்து நம்மளுடைய வினைகளை குறைக்கிறதுக்கான ஒரு பக்குவமான முயற்சி. அதை தான் நாம வந்து பயிற்சி பண்ணணும் அப்படிங்கறதுதான் அந்த கெடுவது செய்யின் விடுவது கர்மம்.
இப்ப நம்ம எல்லாருமே வந்து அத ஃபாலோ பண்றது இல்ல. நம்ம எதுனாலும் நம்ம அத ஜெயிச்சு மேல வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு பல வினைகளை வந்து நாம கூட்டிக்கிட்டே தான் போறோம். எது எது நடந்தாலுமே அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கு. நமக்கு ஒருத்தவங்க கெட்டது செய்திருந்தாலுமே அவங்களுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்குவமா அதை வந்து விட்டு விடுறதுதான் வந்து சிறந்த செயல். அத போய் நாம தெரியாம தப்பு பண்ணிட்டோம்னாலும் சரின்னு நம்மளை நாமே திருத்திட்டு அதை விட்டுறதுதான் சரி. அதை நம்ம திருத்துறதுக்காக நாம அவங்க கிட்ட போய் நிரூபிக்கணும். நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அது நம்ம வினைகளை வந்து கூட்டிக்கிட்டே தான் போகும். அதனால எதுனாலுமே விட்டு விடுவதுதான் வந்து சிறந்த செயல் அப்படிங்கறதுதான் கெடுவது செய்யின் விடுவது கர்மம். அடுத்து கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. இதுக்கு பொருள் என்னன்னா, அந்த கேட்டில் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு வறுமையோ ஒரு துன்பம் வரும்போது நம்மளுடைய மனம் வந்து உறுதியா இருக்கணும். அதுதான் வந்து இதற்கான பொருள். இப்ப இதை இன்னொரு விதமா நாம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம இறைவனை நெருங்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம செய்த வினைகள் எல்லாமே முடிஞ்சு போகுது. முடிஞ்சாதான் நம்ம போய் இறைவனை வந்து அடைவோம். அப்ப பல பிறவிகளா நாம அனுபவிக்காத துன்பங்கள் எல்லாமே கடைசி நேரம் நாம அனுபவிச்சு முடிச்சிட்டாதான் இறைவனை வந்து அடைய முடியும். அப்ப எப்பயுமே வந்து நமக்கு அடுத்தடுத்து துன்பம் வருது அப்படின்னா நம்மளுடைய வினைகள் வந்து முடியுது, அப்ப நம்ம இறைவன் கிட்ட நெருங்கிட்டோம் அப்படிங்கறதுதான் அதுக்கான பொருள். ஒரு நிமிஷம். ஆனா பல பேர் வந்து நம்ம எப்படி எடுத்துக்குவோம்னா, அந்த துன்பம் வரும்போது இறைவனை நினைச்சு நம்ம ரொம்ப முழுசா அவர்கிட்ட சரணடைறோம்னா நமக்கு கஷ்டம்தான் வந்துகிட்டே இருக்கும், இறைவன் ரொம்ப சோதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த அந்த கடைசி கட்டம் வர போயிட்டு வேண்டான்னு விட்டுட்டு வந்துருவாங்க. அந்த குணம் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாடல். கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. இதுல உடைமை அப்படிங்கிறது என்னன்னா, என்னுடையது அப்படின்னு நாம சொல்றதுதான் உடைமை. என்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிறது அது எனக்கு உடைமையானது. என்னுடைய மொபைல்னா அது எனக்கு உடைமையானது. அப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்துல என்னுடைய உடைமைன்னு நாம சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணு வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் நமக்கான உடைமை. அப்ப கேட்டில் உறுதி அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த இறைவன் தான் கொடுக்குறாரு. கொடுத்து அந்த துன்பத்தை முடிச்சிட்டு நம்மள வந்து அவர்கிட்ட கூப்பிட போறாரு. அப்ப அந்த இதுல நாம உறுதியா இருந்தோம்னா மட்டும்தான் கூட்டும் உடைமை, நம்ம அந்த உடைமை கிட்ட நம்மள போய் சேர்க்க முடியும். சேர்க்கிறதுக்கு இந்த துன்பத்தை நம்ம தாங்கிக்கணும். அப்ப அந்த உறுதி வந்து எப்பயுமே நமக்கு வேணும் அப்படிங்கறதுதான் கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம வந்து உறுதியா இறைவனை அடையணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட மட்டுமே இருக்கணும். அடுத்த பாடல், கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. இதுல கைப்பொருள் அப்படின்னா என்னன்னா, நம்ம கைகள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் தான் வந்து கைப்பொருள். அது வந்து நம்ம தொழில்ல இருந்து கிடைக்கலாம், இல்ல வேலைக்கு போய் கிடைக்கலாம். எதுனாலும் நம்ம ஒரு கைத்தொழில் செய்து நாம சம்பாதிக்கலாம். ஏதோ ஒரு செல்வம் நம்மளுடைய உழைப்புனால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த செல்வம் தான் வந்து கைப்பொருள். தன்னில் அப்படிங்கிறது இதை விட உயர்ந்தது. அப்ப நம்ம சம்பாதிச்ச செல்வத்தை விட உயர்ந்தது எது அப்படின்னா மெய்ப்பொருள். மெய் அப்படிங்கிறது உண்மையான பொருள். நம்ம திருமந்திரத்துல பார்த்தோம் இல்லையா, செல்வம் எல்லாமே வந்து அழியாத செல்வம், உண்மையான ஒரு செல்வம் இருக்கு. அதுதான் அந்த உண்மை எது அப்படிங்கிறதுதான் அந்த மெய்ப்பொருள். கல்வி அப்படிங்கிறது நம்ம படிக்கக்கூடிய இந்த கல்வி. அப்ப இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கல்வி எதுக்கு அப்படின்னா இந்த கைப்பொருளை நமக்கு சேர்க்கறதுக்கான அந்த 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 வழியில நம்ம படிக்கக்கூடியது கல்வி கிடையாது. கல்விங்கிறது என்னன்னா மெய்ப்பொருள் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கறது தான் உண்மையான கல்வி. அப்ப கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள், கைப்பொருளை விட சிறந்த பொருள் மெய்ப்பொருள். அத போய் நமக்கு காட்டி கொடுக்கறது தான் கல்வியா இருக்கணுமே தவிர இந்த சாதாரண செல்வத்தை ஈட்டுறதுக்காக வரக்கூடிய கல்வி எதுவுமே கல்வி கிடையாது. அப்ப நம்ம இவ்வளவு நாள் காலேஜ்ல படிச்ச அந்த டிகிரி, 12th வர படிச்ச பாடம், இதெல்லாம் கல்வி கிடையாது. அதெல்லாம் அந்த கைப்பொருளுக்கான கல்வி. அந்த திருமந்திரம், திருவாசகம் இதுதான் வந்து மெய்ப்பொருளை நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய கல்வி. அந்த அந்த ரெண்டு வித்தியாசம் தான் வந்து சொல்லியிருக்காரு. நமக்கு அப்ப எந்த கல்வி வந்து தேவை? இந்த உடலை வளர்க்கறதுக்கும் இதுக்கும் தான் வந்து இந்த கைப்பொருளுக்கான கல்வி தேவை. நம்மளுடைய உண்மையான அந்த அந்த இறை செல்வத்தை போய் அடையிறதுக்கு இந்த கல்வி தான் வந்து தேவை. அடுத்த பாடல், கொற்றவன் அறிதல் உற்றிடத்து உதவி. கொற்றவன் அப்படிங்கிறது ஒரு அரசனானவன் யாருக்கு எந்த இடத்துல எப்ப உதவி வேணுங்கிறத புரிஞ்சு செய்யறவன் தான் அரசனா இருக்க முடியும் அப்படிங்கறதுதான் அதுக்கான பொருள். கொற்றவன் அரசன், அறிதல் அவங்க செய்யறது. இந்த இடத்துல அந்த உற்றிடத்து அப்படிங்கிறதான் வந்து சிறப்பா சொல்லியிருக்காரு. அந்த இடம் அப்படின்னு எந்த இடத்துல அப்படின்னு நம்ம சொல்லும் போதே அதுல காலமும் இடமும் வந்துருது.
இடம் அப்படின்னு சொல்றாங்கனாலே அந்த இடத்துல காலம் வந்துருது. அப்ப அந்த காலம் வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு எந்த காலத்துல நமக்கு எது தேவை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல கிடைக்கக்கூடிய உதவிதான் வந்து அவங்களுக்கு பயன்படும். அந்த அந்த காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த உடல், நாம கிடைத்த இந்த உயிர், அதை போய் அடையிறது எல்லாத்துக்குமே அந்த காலம்தான் முக்கியம். கரெக்டான டைம்ல ஒரு உதவி செய்யல அப்படின்னா அது எவ்வளவு வேஸ்டோ, அதே மாதிரி இந்த உடல்ல இந்த இளமை இருக்கும் போதே நமக்கு அந்த ஞானம் வரும்போதே நம்ம வந்து பயிற்சி செய்யலைன்னா அது வந்து பயன் இல்லை அப்படிங்கறதுதான் கொற்றவன் அறிதல் உற்றிடத்து உதவி. எந்த இடத்துல எது தேவைங்கிறத தெரிஞ்சு செய்யணும். அடுத்த பாடல், கோல் செவி குரலை காற்றுடன் நெருப்பு. கோல் அப்படிங்கிறது அந்த தேவையில்லாத சொற்கள், வீண் பேச்சு, இதெல்லாம் வந்து அந்த கோல் மூட்டுறது, கோல் சொல்றதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அந்த மாதிரி கோல். செவிக்குரலை காற்றுடன் நெருப்பு. இந்த மாதிரி கோல் சொல்றது இது எல்லாமே அந்த காற்றும் நெருப்பும் சேர்றது என்ன, நம்ம வந்து அந்த காட்டு தீ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல தீ இருக்கும், அங்க காற்று இல்லைன்னா அந்த தீ வந்து அந்த ஒரு இடத்த மட்டும் அப்படியே எரிச்சு அழிச்சிரும். ஆனா அந்த நெருப்பு கூட காற்றும் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த காத்து பரவி பரவி அந்த நெருப்பை வந்து அந்த முழு காட்டையுமே எரிக்கிற அளவுக்கு வந்து அது பரவி வந்து அழிச்சிரும். அதுதான் வந்து அந்த காற்றுடன் நெருப்பு அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இந்த மனம் வந்து எப்படி இருக்கணும்னா கோல் சொல்லக்கூடாது. மனம் வந்து மற்றவங்களை பத்தி தேவையில்லாம நினைக்கிறது, பேசுறது, அதை பகிர்ந்துக்கிறது, அது எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த காற்று தீ தீ மாதிரி அது எப்படி வந்து அந்த காட்டையே அழிச்சிருதோ அது மாதிரி நம்மளுடைய இந்த மனமானது இந்த உடலை வந்து அழிச்சிரும். அப்ப மனம்க்கு வந்து மற்றவங்க நம்ம கோல் சொல்றது அப்படின்னா ஒருத்தவங்களை பத்தி அவங்க இல்லாத போது தப்பா சொல்றது அப்படிங்கிறத மட்டுமே நினைக்கிறோம். ஆனா கோல் அப்படிங்கிறது நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பத்தி எதுவுமே வந்து பேச வேண்டியதில்லை. நம்மளோட நோக்கம் எல்லாமே இந்த உடல், அதுக்குள்ள இருக்கக்கூடிய மனம், அதை தாண்டி இறைவனை போய் அடையிறது தான். அப்ப இந்த உடலுக்கும் இறைவனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மனம் வந்து வெளியில செல்லவே கூடாது, உள்ளேதான் இருக்கணும். அப்ப யார பத்தியுமே எதுவுமே நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை, பேச வேண்டியதில்லை. அப்படி இருந்தாலே போதும், நம்ம இறைவனை அடைஞ்சிடலாம். அதை மீறி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா அது காட்டு தீ மாதிரி இந்த உடலையே வந்து அழிச்சிரும். அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே முடியாது அப்படிங்கறதுதான் கோல் செவி குரலை காற்றுடன் நெருப்பு.
கடைசி பாடல், கவ்வை சொல்லின் எவருக்கும் பகை. இது கவ்வை அப்படிங்கிறது பழித்து பேசுறது. நம்ம சும்மா யாரையாவது வந்து ஒரு தேவையில்லாத சொற்கள் இது சொல்லி அவங்கள திட்டுறோம் பேசுறோம் அப்படி இருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து பகையில போய் தான் முடியும் அப்படிங்கறதான் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த 10 பாடல்கள்லையுமே AVAIYAR வந்து சொல்லக்கூடிய கருத்து வந்து இந்த மனம் வந்து தேவையில்லாம எதையுமே பேச வேண்டியதில்லை, சிந்திக்க வேண்டியதில்லை, நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து ஒரே இடத்துல இருந்தாலே போதும் அப்படிங்கிறதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம 12 பாடல்கள் பார்த்திருக்கோம். அடுத்த வகுப்புல எப்பயும் போல நாம வந்து திருமந்திரத்தை தொடரலாம். இப்ப இதுல ஏதும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.